Praise the Lord. போன வீடியோவில் என்ன பார்த்தோம்? சங்கீதம் 1:2. சங்கீதம் 1ல் என்ன பார்த்தோம்? துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகளுடைய வழியில் இல்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமல், அதுக்கு பதிலாக என்ன செய்யணும்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாக்கியவான் பற்றி பார்த்தோம். எதை செய்யக்கூடாது, எதை செய்ய வேண்டும் என்கின்றது வேதம் என்ன சொல்கிறன்றதை பார்த்தோம். மொக்க வேலைகளை விட்டுட்டு முக்கியமான வேலைகளை செய்வதே இந்த 1ம் 2ம் வசனத்தில் உள்ள விதிகள். லா அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின் பெட்ரோல் போட்டு ஓடக்கூடிய வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது காரில் இருக்கக்கூடிய பெட்ரோல் இன்ஜின். அதே இன்னொரு கார் எடுத்துட்டிங்கன்னா டீசல் இன்ஜின், it's D அப்படின்னு சொல்லுவாங்க. பென்சில்லாம் வந்து டி 220D அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எதுவுமே போடாது பெட்ரோல். டீசல் இன்ஜின் டீசலை ஊற்றினால் தான் அந்த கார் இயங்கும். அந்த வடிவத்திலே அந்த இன்ஜினை அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதிலேருந்து என்ன பண்ண, பெட்ரோல் இல்லை நான் தெரியாமல் டீசல் இன்ஜினை வாங்கிட்டேன், பட் எனக்கு பெட்ரோல் போடணும்னு மூடு வந்துச்சு, இப்போது I have the mood for putting a petrol அப்படின்னா அந்த காரை தூக்கி குப்பை தொட்டியிலே போடுவதற்கான நேரம் வந்து விட்டது என்ன அர்த்தம்? அப்போனா ரூல்ஸை சேஞ்ச் பண்ணக்கூடாது. If you அதுதான் வந்து இந்த சங்கீதம் 1:2 இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜாக நான் பார்க்குறேன். ஒரு லாவை வந்து மாற்றக்கூடாது. அது வந்து காரை கிரியேட் பண்ணவங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தை படைத்த தேவன் அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை வந்து நான் ரொம்ப சின்ன வயசுலாம் வந்து ரொம்ப சாதாரணமாக அதை படிச்சுட்டு கடந்து போயிடுவேன். பட் கர்த்தருக்குள்ளே வரும்பொழுது தான் இதனுடைய வேல்யூ, இந்த எக்ஸாம்பிள்ஸு இதெல்லாம் புரிய ஆரம்பிக்கும் போது ஒரு பிரம்மாண்டத்தை ரெக்கார்ட் பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல் இருக்க வேண்டும் என்கின்றது லா. தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாதுன்றது லா ஆஃப் சங்கீதம் 1:2. அதற்கு பதிலாக என்ன செய்யணும்? துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காமல் வேதத்தில் பிரியமாக இருக்கணும். பாவிகளுடைய வழியில் நிற்காமல் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும். அப்படியே லிங்க் வருது பாருங்கள். பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமல் இருந்தால் நீ பாக்கியவான். ஸோ அதை வந்து சிம்பிளாக நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, கர்த்தருடைய வேதம் சாரா அறிவுரைகளும், வேதம் சாரானா வேதத்திலிருந்து வரக்கூடிய அறிவுரைகள், அதுதான் வந்து கம்ஃபர்டபுளாக அதை தான் நம்ம கேட்கணும். வேதத்திலேருந்து உருவாக்கப்பட்ட ஒரு ஐடியா, உருவாக்கப்பட்ட போதனைகளை தான் நம்ம நேசிக்கணும், பின்பற்ற வேண்டும். ஒரு கிறிஸ்துவ அல்லாத ஒரு சகோதரர் உலகத்திலே நம்பர் 1 பணக்காரராக இருக்கார், அதனால் அவர் ஒரு லா வச்சுருக்காருன்னு வச்சுங்க. அந்த லாவை எடுத்துகிட்டு வந்து நம்ம இருதயத்தில் இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் பண்ணும்பொழுது அதில் ஒரு ஃபெய்த் இருக்காது, அதில் ஒரு சக்ஸஸ் இருக்காது, அதில் தேவன் இருக்க மாட்டார். அப்போ அவரை தான் குருநாதராக வைப்பாங்க. ஒரு நல் வழியை காண்பிக்கின்ற ஒரு விஷயத்திற்கும் நல்ல இப்படி போனால் இந்த கார் வாங்கினா மைலேஜ் வருது அப்படின்னா அது ஒரு அது கேட்டு தெரிஞ்சு நம்ம அந்த காரை வாங்கலாம். It is not, அது வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை, அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. காரினுடைய மைலேஜ் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கார் வாங்குறது அது வந்து இன்ஃபர்மேஷன். ஆனால் நம்ம வாழ்வாதாரம், நாம் வாழ்கின்ற வாழ்க்கை கிறிஸ்துவுடைய வாழ்க்கை, கிறிஸ்து கொடுத்த வாழ்க்கை, கிறிஸ்துவிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட வாழ்க்கை, கிறிஸ்துவை நாம் முழு மனதாக ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை இல்லையா? அது நாம் கிறிஸ்துவை சார்ந்தே வாழ வேண்டும். அறிவுரைகள் அவர்கள் சொல்கிறாங்கன்னா அதை நம்ம திருப்பி ஒரு ரிவ்யூவில் பார்த்து நம்ம பண்ணுறது வேறு. நம்மளுடைய வாழ்க்கையே கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிறது தான். அதை தவிர நியூஸ் பேப்பரில் வர விஷயமோ, இல்லைன்னா கர்த்தர் அல்லாத ஒருவர் உலகத்திலே நம்பர் 1 வரவரோ, இல்லை உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த நபரோ அல்ல, அவர்களுக்கு அதுக்காக மரியாதை கொடுக்க வேணான்னு சொல்ல, அவற்றையும் கிறிஸ்துவையும் ஒன்றாக்காதீங்க. கிறிஸ்து என்ன சொல்கிறாரோ அதுதான் நம்ம லைஃப். கிறிஸ்துவனுடைய வேதத்தில் என்ன கூறுகிறதோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அமைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ துன்மார்க்கருடைய ஆலோசனை நம்ம நடக்கவே கூடாது. பாவிகளோட வழியில் நம்ம நிற்கவே கூடாது. பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல நம்ம உட்காரக்கூடாது. தேவன் அல்லாதவர்களிடம் சேராதீர்கள். அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இருக்கணும். அது மாதிரி பண்ணாமல் ஒரு டீ கல்லில் அரட்டை அடிக்காமல், தேவையில்லாத உட்காந்து மொக்க போடாமல், அதுக்கு பதில் மொக்க போடாதீங்க அப்படின்னு சொல்கிறது, இங்கு அரசியல் பேச வேண்டாம் அப்படின்னு டீ கடையில் எழுதி ஒட்டியிருப்பான். அப்போ அதுக்கு பதில் என்ன பண்ணணும் அப்படின்றது தான் வேதம் சொல்லுது. டீ கடையில் உட்காந்து மொக்க போடாதீர்கள், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருங்க. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் எழுந்ததுலேருந்து திரும்ப போய் படுக்கிற வரைக்கும் வேதம் சொல்லுது. அதனால் என்ன போரு, அதனால் நீங்கள் பாக்கியவானாக மாறுவீங்க. பாக்கியவான்னா என்ன? ஐடியாலஜி உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்ன்றதை தேவன் உங்கள் இருதயத்தில் உணர்த்துவார். நீங்கள் செய்கிற ஒரு சின்ன பொட்டி கடை வச்சுருந்தீங்கன்னா கூட அந்த பொட்டி கடையை உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட் ஜோன். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு ஏ மளிகை கடை அப்படின்னு வச்சுருக்கீங்கன்னா, அந்த ஏ மளிகை கடை இல்லை அல்லது ஏ பங்க் கடை இல்லை அல்லது ஏ தெருவில் விற்கிற ஒரு வியாபாரியாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களை பாக்கியவானாக எப்படி மாற்றுவது? இல்லை நான் எப்போவுமே தெருவில் தான் வச்சு காய்கறி விற்பேன், தெருவில் தான் என்னுடைய பொழப்பு அப்படின்னு நீங்கள் கிறிஸ்தவனாக இருந்தாலும் முடிவு பண்ணிவிட்டு என்ன பண்ணுவீங்க? தெருவிலே உக்காஞ்சி வாழ்க்கை முழுவதும் தெருவிலே போயிடும். ஆனால் பசங்களை மட்டும் ஒரு டாக்டர் ஆக்கணும், ஒரு இன்ஜினியர் ஆக்கணுன்ற கனவோடு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய லைஃப்பை மூவ் பண்ணுவீங்க. அப்போது என்ன நடக்குதுன்னா, நீங்கள் தெருவில் விற்கக்கூடிய ஒரு ஷாப்பு நீங்கள் போட்டு ஒரு 5 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நீங்கள் பாக்கியவானாக ஆகணும். இந்தியா வேர்ல்டு ஃபுல்லாக உங்களுடைய ஏதோ ஒரு நேம் வச்சுருக்கீங்க, ஏன்னு ஒரு பேர் உங்களுக்கு ஆசையாக இருந்ததுன்னா அந்த பேரை வச்சு, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை, இல்லை உங்கள் பேரில் நீங்கள் ஃப்ரான்சிஸோ ஃப்ராங்க்லினோ ஜோசப்போ லூர்தோ ஏதோ ஒரு பேர், யோவானோ ஏதோ ஒரு ஜானோ ஏதோ ஒரு பேர் உங்கள் பேர்னு வச்சிங்களேன், அந்த பேர் வந்து உலகம் முழுவதும் ஒரு ஸ்டோராக, ஒரு ஃபுட் ஸ்டோராக மாற வேண்டும் என்றால், மாற்ற முடியும் என்றால் அதுதான் பாக்கியவான். பாக்கியவான்னா சும்மா சின்ன கடையாக வச்சுருந்த நீங்கள் சின்ன கடையாகவே இருக்கிறது இல்லை பாக்கியவான். பாக்கியவான் என்றால் வேர்ல்டு ஃபுல்லாக உங்கள் பிரான்ச்சஸ் வரும். ஏங்க இது மாதிரி நான் நினச்சி கூட பார்த்ததுங்க. நான் சொல்லலை, நான் என்னுடைய ட்ரீம்லேயோ இல்லை நான் ஏதோ ஒரு எக்ஸாம்பிளோ பண்ணி காமிக்கலை. அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தியானமாக இருக்கிறது என்றால் வாழ்வது, வார்த்தையிலே வாழக்கூடியவன் பாக்கியவானாக மாறுவான். அது என்ன ஃபார்மில் இருக்கும் அப்படின்னா, பெட்ரோல் இன்ஜின் பெட்ரோலில் தான் விடும். நீங்கள் பாக்கியவான் என்றால் உங்களுடைய சிறு தொழில் அல்லது உங்களுடைய சிறு வியாபாரம் உலகத்தரம் வாய்ந்த வியாபாரமாக மாறும். இதுதான் பாக்கியவான். பாக்கியவான்னா ஏதோ ஒரு பெரிய விஷயம், காலையில் 1000 ரூபாய் கல்லை கட்டுறோன்னா 1000 ரூபாய் வியாபாரம் ஆகுதுன்னா பாக்கியவான்னா 1500 ரூபா ஆகும். ஆஹா, வேதத்தில் இருக்கக்கூடிய பாக்கியவான் என்றால் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய நீங்கள் உலகத்திலேயே நம்பர் 1 வருவீங்க. ஏன் அப்புறம் ஏன் நீங்கள் பாக்கியவானாக மாறணும்? ஒய் அப்படின்னா, நீங்கள் கிறிஸ்தவர், உலகத்தை படைத்த தேவன் உங்களுடைய அப்பா, உங்களுடைய குரு, உங்களை உண்டாக்கின கர்த்தர், அவருடைய பிள்ளை நீங்கள் உலகம் முழுக்க ஒரு ஷாப்பை வைக்கும்போது என்ன நடக்குது? ஒரு கிறிஸ்தவன் உலகம் முழுவதும் ஷாப் வச்சுருக்கான், ஆனால் அவனுடைய ஆரம்பம் ரொம்ப சொற்பமானது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சொற்பமானவர்கள் அனைவரும் ரொம்ப சின்னதாக இருக்கிற, ரொம்ப குட்டியாக இருக்கிற எல்லாரும் விதை வடிவில் தான் இருக்கிறீங்க. நீங்கள் எல்லாரும் தேவனை தொழுது கொண்டால், தேவனை ஏற்றுக்கொண்டால், தேவனை கடவுளாக நீங்கள் தொழுது கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்னா, செடியாகி மரமாகி கனித்தரும். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வசனம், விதையாக இருக்கின்ற நாம் தேவனை நம்முள் நீராகவும் மண்ணாகவும், நீரும் மண்ணும் உள்ள விதையை வைக்கிறது போது அந்த வேர் உள்ளே போகும் இல்லையா? விதையாய் காஞ்சி கருவடான நிலையில் பரண மேலே ஒரு சின்ன ஒரு கலக்கா கொட்டை, காஞ்ச கலக்கா கொட்டையாக நம்ம இருக்கிறோன்னு வச்சுங்க. அந்த சீடு நான் இன்றைக்கி கலக்கா சாப்பிட்டு அதை காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரியான ஒரு வேர்க்கடலை வந்து ஒரு நீங்கள் பார்த்துருக்கீங்க, யூஸ் பண்ணுறீங்க இல்லையா? இந்த வேர்க்கடலை அல்லது இந்த கடலையாக நீங்கள் ஒரு பரணை மேலே ஒரே ஒரு சின்ன வேர்க்கடலை ஒரு பரணை மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை க்ளீன் பண்ணும்போது அந்த இது வந்து கீழே விழுது. அதை பெருக்கி வெளியே தள்ளுறாங்க. அதை பெருக்கி வெளியே தள்ளும் போது அந்த சீடு, அந்த ஒரே ஒரு கலக்காய் வந்து என்ன ஆகுதுன்னா, போயிட்டு மண்ணுக்குள்ளே பெருக்கும் போது போய் புதையுது. அதுலேருந்து ஒரு க்ரீனிஷாக வெளியே வருது. அடடடா. அந்த மாதிரியான சூழ்நிலையாக உங்கள் வாழ்க்கை இருக்குமே ஆனால், நீங்கள் சின்னதாக குப்பையில், ரோட்டோரத்தில், ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூலையில் நீங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களை வளரச் செய்வார். நீங்கள் உலகம் முழுக்க உங்களுடைய பிஸ்னஸ், நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ, நீங்கள் ஒரு மெக்கானிக்கலாக இருந்தால் ஒரு டூ வீலரே நீங்கள் ரெடி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, இல்லை நீங்கள் ஒரு டாக்டராக இருந்தீங்கன்னா உலகம் முழுக்க உங்களுடைய ஹாஸ்பிட்டல், இல்லை நீங்கள் ஒரு வெஜிடபிள் செல்லராக இருந்தால் உலகம் முழுக்க உங்கள் நல்ல வெஜிடபிள்ஸை தரக்கூடிய ஒரு நபர், அல்லது நீங்கள் வந்து ஒரு கார் மெக்கானிக்காக இருந்தால் உலகம் முழுக்க ஒரு காரை க்ரியேட் பண்ணக்கூடிய, இல்லை அல்லது ஒரு மெக்கானிக்கல் வேர்ல்டு ஃபுல்லாக மெக்கானிக்கல் ஷாப்பு பிரான்ச்சஸ் வச்சு நல்ல தரமிக்க ஒரு விஷயம். இல்லை நீங்கள் ஒரு எலக்ட்ரீஷியனாக இருந்தால் ஒரு நல்ல குவாலிட்டியான பல்ப்ஸு, குவாலிட்டியான ஒயர்ஸு, புது புது திறமைகளை படைத்து புது புது திறன்களை உருவாக்கி, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை பண்ணிகிட்ருப்பாங்க எலக்ட்ரிஷியனாக இருக்கும்போது. நீங்கள் வந்து ஒரு டூல்ஸை கண்டுபிடிச்சி அந்த டூல்ஸை மக்களுக்கு எடுத்து சென்று அந்த டூல்ஸை சேல் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், சரி இதெல்லாம் நான் பாக்கியவானாக இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா தேவனுடைய மகிமை பிரகாசமாக இருக்கும்.
ஒரு ஏழை என்றால் அவர்கள் வந்து பிச்சை கேட்பார்கள், நம்ம பாக்கெட்லேருந்து 10 ரூபா கொடுக்கறது தான். நீங்கள் ஏழைக்கு வாழ்வு தர முடியும், நீங்கள் பாக்கியவானாக இருக்கும் பட்சத்தில். ஏழைக்கு கிட்னி போயிடுச்சு, யாருமே ஹெல்ப் பண்ணலைன்னா 100 ரூபா, 500 ரூபா இல்லை 2000 ரூபா கொடுத்துட்டு அந்த மாதம் 2000 ரூபா செலவு கணக்கில் எழுதிட்டு போகிறவர்கள் அல்ல நீங்கள். வேதத்தில் இருக்கக்கூடிய பாக்கியவானாக நீங்கள் இருக்கணும்னா முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது கிறிஸ்துவுக்குள்ளே வரணும். ரெண்டாவது வேதத்தில் பிரியமாக இருக்கணும். மூணாவது இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும். தியானமாக இருக்கிறது என்றால் வாழ்வது. எப்படி வாழ்வது? கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிப்பது. அதையே கேட்டு கேட்டு கேட்டு, பிரசங்கங்களை கேட்டு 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 கேட்டு, பாடல்களை கேட்டு, எப்போதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் தேவனுடைய நாமத்தை வாயால் சொல்லி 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 இருதயத்தில் கர்த்தர் இப்படி தான் இருப்பீங்க. ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் நீங்கள் ஜபம் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க? ஆண்டவரே, நீங்கள் என்னை கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்தால் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருந்தால் பாக்கியவான்னு சொல்லியிருக்கின்றார், என்னை பாக்கியவானாக மாற்றுங்க. அப்புறம் என்னுடைய ஃபேவரட் வசனம் பார்த்திங்கன்னா 1000 மடங்கு ஆசீர்வாதம்னு ஆண்டவரே நான் என்னை 1000 மடங்கு ஆசீர்வதிக்கிறேன் என்று உம்முடைய வேதம் சொல்லுகிறது. அந்த இது பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு வசனம். உபாகமம் 1:1:1 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். 111, உபாகமம் 1:11, 111. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடி உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, இந்த 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்க, இந்த 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்க. நான் தசம பாகம் போட போகிறேன். அந்த தசம பாகத்தினால உலகெங்கும் தேவனுடைய நாமத்தை லேர்ன் பண்ணுறதுக்கு, சபை நடப்பதற்கு, விசுவாசிகளை ஊக்குவிப்பதற்கும் என்னுடைய தசம பாகம் பயன்பட, தேவனுடைய நாமம் மகிமைப்பட என்னை பாக்கியவான ஆக்குங்க கர்த்தாவே அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணணும், ஜபத்தில் ஓயாமல் தேவனை எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் தேவனை துதிக்கும் போது நீங்கள் பாக்கியவான மாறுங்க. அதாவது தியானம் என்றால் நம்மெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், போயிட்டு அப்படி மேலே கண்ணை மூட ஆண்டவரே, அது இல்லை, வாழ்வது. வார்த்தைகளை வைத்து நாம் அன்றாட இரவும் பகலும் இரவும் பகலும் நம்ம வார்த்தைகளை விசுவாசத்தினால வார்த்தையை சொல்லி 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 தேவன் என்னை 1000 மடங்கு ஆசீர்வதிக்க, நான் வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன், இடம் கொள்ளாமல் போக மட்டும் என்னை ஆசீர்வதிப்பார். ஏகப்பட்ட வசனங்களை உங்கள் வாயாலே சொல்லி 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 தேவனை மகிமைப்படுத்தி நீங்கள் பாக்கியவான மாறும். அப்போ தியானம் என்றால் கண்ணை மூடி அமைதியாக ஏதோ ஒன்றை நோக்கி செல்வது தியானம் அல்ல. தியானம் என்றால் வாழ்வது. நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வாழும்போது நீங்கள் பாக்கியவானாக மாறலாம். பாக்கியவானாக நீங்கள் மாறினீங்களா என்ன நடக்கும்? உலகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்து அல்லாதவர்களுக்கும் கிறிஸ்து தெரிவதற்கு உங்ககிட்ட வரக்கூடிய மணியானது, பணமானது, அல்லது உங்களுடைய ஹேபிட்ஸ் ஆனது, அல்லது உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை உலகம் பயன்படுத்தும். அதிலே தேவன் மகிமை அடைவார்.
நீங்கள் இந்த சான்ஸை விட்டுட்டிங்கன்னா கிறிஸ்து அல்லாதவன் மேலே வந்துடுவான். கிறிஸ்து அல்லாதவன் மேலே வரும்போது அப்போ தேவன் மேலே வராமல் ஒரு கிறிஸ்து அல்லாதவன் மேலே வந்துட்டு அவன் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஓவர் பணத்தை வச்சுக்கிட்டு என்ன, எதுக்கு அந்த பணம்? பணம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். இதுதான் ஃபைனல். நம்ம கிறிஸ்தவங்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா எந்தெந்த டைப்பெல்லாம் வந்து உலகத்திற்கு தேவனை எடுத்து சொல்ல முடியும். ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்னா தேவன் தான். அதுக்கு கிறிஸ்தவங்க வந்து அது எல்லாருக்கும் தெரியும். அது எல்லாரும் நல்லா இருக்கணும்னா அங்கே ஏசப்பா இருக்கணும். அது எல்லாருக்கும் தெரியும் வந்து. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு கிறிஸ்தவன் நினைப்பான். அவன் கையில் பணம் இருந்தால் கிறிஸ்துவை உலகத்திற்கு எடுத்து சொல்லுவான். அந்த பணத்தை தவறான வகையிலையோ தேவையில்லாத காரியங்களை போயிட்டு ஒரு கிறிஸ்தவங்கிட்ட ஒரு பணம் இருந்துச்சுன்னா பக்கத்து நாட்டில் போய் பாம்பு போட மாட்டான். கிறிஸ்தவங்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா அடுத்தவனுக்கு உணவு அளித்து எல்லாரும் இப்போ மற்ற சகோதரர்கள்ட்ட பணம் இருக்குது, அவங்களும் உணவு அளிக்கிறாங்க. நாம் உணவு அளிக்கும்பொழுது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாம் உணவு கொடுத்து விட்டு தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், அவர் மரித்து அடக்கம் பண்ணி பாதாளத்திலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்தாங்க வேதம், அதையும் சேர்த்து கொடுப்போம். ஏன்னா டெய்லி நம்மளால் போயிட்டு என்ன பண்ண முடியாது, அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாது. ஆனால் நம்ம அவனுக்கு தேவனை அறிவிக்குமே ஆனால் அவன் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்போ பாக்கியவான் அவங்கக்கிட்ட என்ன, ஒரு பாக்கியவான்கிட்ட பணம் இருந்தால் கிறிஸ்துவை அறிவிப்பான். இதனால தான் நம்மளுக்கு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பேனா என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கன்னு மல்கியா 3:10 சொல்லியிருக்காரு. அதற்கு நீ சும்மாவே இருந்தீன்னா உனக்கு இடம் கொள்ளாமல் போக மட்டும் கொடுக்க மாட்டார். தசம பாகத்தினால் தேவனை முதன்மையாக வைத்தவன் மட்டும் தரக்கூடிய தசம பாகம் இப்போ 10% அப்படியே நாளுக்கு நாள் 20 30ன்னு போயிட்டே இருக்கும். தேவனை முதன்மையாக வைத்தவன் மட்டும்தான் காணிக்கைகள் இஷ்யூ பண்ண முடியும். தேவனை முதன்மையாக வைக்காதவன் என்ன பண்ணுவான், பேக்கெட்டில் 1 லட்ச ரூபாய் இருந்தாலும் 100 ரூபாய் காணிக்கை போயிடுவான். ஆனால் என்ன பண்ணுவான், ஆலயத்துக்கு வருவான். ஆனால் 100 200 போட்டுட்டு வெளியே வந்து பிச்சைக்காரங்களுக்கு ஒரு 50 ரூபா போட்டு போயிடுவான். ஆனால் கிறிஸ்துவனாக இருப்பான், பேர் பிரான்சிஸாக இருக்கும், கிறிஸ்துவுக்குள்ள நேமாக இருக்கும். ஆனால் ஃபைனலி அவன் என்ன பண்ணுவான், முதன்மையாக கிறிஸ்து வைக்க மாட்டான். கிறிஸ்துவ என்ன பண்ணுவார், கிறிஸ்டினாக இருக்கிறானா சரி ஒரு 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போப்பா போ. ஏன்னா அவன் எடுத்துக்கொள்ள கர்த்தர் அவனை வந்து வேர்ல்டு நம்பர் 1ஆக்கு ஆசீர்வதித்து முடிச்சு விட்டார். ஆனால் அவன் விசுவாசத்தினால் எடுக்காமல் கர்த்தரை பற்றி தெரிந்து கொள்ளாமல் ஏகப்பட்ட கிறிஸ்டியன்ஸ் நான் பார்த்துருக்கேன், சர்ச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து சிகரெட் பிடிக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து நம்ம ஆண்டவரை முதன்மையாக வைத்திருப்பார்களா என்ற கேள்வி கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் 99.9% இருக்காது. அந்த 0.1 வந்து அவர்கள் அவங்க அப்பா கிறிஸ்டினாக இருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வகையறால அவங்களும் கிறிஸ்டினாக இருக்காங்க. ஸோ நானும் கிறிஸ்டின், அதனால் ஆலயத்துக்கு வரேன்ற கான்செப்டில் தான் அவங்க வருவாங்கன்றது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து. சரி, இப்போ அதுக்குள்ளே நம்ம போகலாம். சரி, தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தியானமாக இருக்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டோம். பாக்கியவான்னா எப்படி இருப்பான் அப்படின்னு மூணாவது அதிகாரத்தில் சங்கீதம் 1:3, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டிருப்பான். And he shall be like a tree planted by the rivers of water. எல்லா மரமும் நிலத்தில் இருக்கும், ஆனால் அவனுடைய மரம் மட்டும் என்ன, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படும். அந்த வற்றாத ஆறு இருக்குது இல்லையா, வற்றாத ஆறுக்கு ஒட்டினா மாதிரி அவன் இருப்பான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து, அவனுடைய சீசன் வரும்போது அவன் அவனுடைய கனியை தருவான். இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இது என்னோட ஃபேவரட்டான ஒரு வசனம். தன் காலத்தில் தன் கனியை தருவான். இப்போ நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு அப்படின்னா, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படுகிறவன் என்றால் என்ன? இப்போ ஒரு மார்க்கெட்டிங்கில் ஒரு பர்சன் இருக்கான்னு வச்சுங்க. அந்த மார்க்கெட்டிங் பர்சன் ஒருத்தர் ஒரு சோப்பு விற்கிறவன்னு வச்சுக்கோங்க. அந்த சோப்பு விற்கிறவன் வந்து ஒரு டெய்லி வந்து ஒரு 10 சோப்பு ஹோல்சேல் கடைக்கு போயிட்டு அங்கே சோப்பு ஆர்டர் எடுத்து கொடுக்கணும். அப்போ வந்து ஒரு 10 பேர் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னா, இவன் போகின்ற ஏரியா மட்டும் நன்றாக சேல்ஸ் ஆகும். அந்த மாதிரி ஆண்டவர் வந்து ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணியிருப்பார். அந்த சோப்பு அங்கே இருக்கிற 9 பேருக்கும் அன்றைக்கி 100 ரூபாய் ஒரு 10 கேஸ் தான் ஆர்டர் வந்திருக்கும். ஆனால் இவன் மட்டும் 120 கேஸு ஆர்டர் எடுத்திருப்பான், இல்லை ஒரு 200 கேஸ் ஆர்டர் எடுத்திருப்பான். இதில் 2 விஷயம் நம்ம பார்க்கணும். ஒன்று, அந்த இடத்துல சேல்ஸ் ஆகிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்திருப்பார். இன்னொன்று, அவன் தசமபாகம் போடுகிறான் அல்லவா, தசமபாகம் போடக்கூடிய ஆசீர்வாதன்றது வந்து வற்றா ஜீவநதி, இடங்கொள்ளாமல் போக மட்டும்ன்ற அந்த வேர்டை வந்து எப்படின்னா போதும் போதுன்ற அளவுக்கு சில தாய்மார்களை நம்ம பார்த்துருப்போம். அவங்க பையன் வானான்னு சொன்னாலும் ஒட்ட மாட்டாங்க. ஏய் கறி சாப்பிட்றான், மென்று சாப்பிட்றான், நல்லா மென்று சாப்பிட்றான், கறியை மட்டும் சாப்பிட்றான், சாதம் அப்புறம் சாப்பிட்றான், இன்னும் கொஞ்சம் போட்டு வருமா, வேணாம் விட்டுருமா, தயவுசெய்து என்னை விட்டுடுமா, வயிறு ஃபுல்லாகிடுச்சுமா, இல்லை இல்லை இன்னும் 2 பீஸ் நல்லி மட்டும் நல்லா நல்லா போன்லெஸ்ஸை மட்டும் சாப்பிடு அப்படின்ட்டு போடுவாங்க. அந்த மாதிரி இடம் கொள்ளாமல் போக மட்டும்ன்றது, ஆண்டவரே ஏசப்பா தயவுசெய்து என்னை விட்டுருங்க ஆண்டவரே, என்னால் எவ்வளோ நகை இருக்குது, என்னால் வைக்க முடியல, பீரோவில் பீரோ இடம் பத்தலை, லாக்கர் பத்தலை, தயவுசெய்து என்னை மெயின்டைன் பண்ண முடியல, எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. என்னது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எதுக்கு போதும் போதும் இப்போது உலகத்திலே பணக்காரருக்கு வந்து ஒரு 10 லட்சம் கோடி இருக்குன்னு வச்சுங்க, நம்மளுக்கு ஒரு 100 லட்சம் கோடி கொடுத்தா எங்கே என்ன சொத்து இருக்குது எனக்கு முடியல ஆண்டவரே, தயவுசெய்து எனக்கு போதும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம வராது. எவ்வளோ வந்தாலும் பத்தாது, அது வேறு விஷயம். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு எவ்வளோ வந்தாலும் அது அதுக்கு அசிஸ்டண்ட்டு போட்டு நம்ம பார்த்து போவோம். ஆனால் அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆண்டவர் தருவார், அது மட்டும் உண்மை. நம்ம வேணும் வேணான்றது நம்ம சொல்ல மாட்டோம். எனக்கு தெரிஞ்சு 99% யாரும் சொல்ல மாட்டாங்க. அது அதுக்கு ஆளை போட்டுட்டு, இல்லைன்னா அவங்க பசங்கிட்ட எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு, எப்பா நான் எனக்கு ஏஜ் ஆனதுனால நிறைய மிஸ் பண்ணுறப்பா, எனக்கு கணக்கு வர மாட்டுது, என்னால் எழுந்துக்க முடியல, இந்த மாதிரி என்னால் ஒர்க் பண்ண முடியலன்னு அப்படின்னு வேணால் சொல்லுவாங்களே தவிர அதை வேண்டான்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வேணான்னே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ உங்கள் கையில் இருக்குன்றது தான் இங்கே கான்செப்ட். அதனால் வந்து அந்த மாதிரியான ஒரு இப்போது நீங்கள் வியாபாரத்துக்கு போகிறீங்கன்னா அதை எல்லாத்தையும் ஒரு மாதிரி நடப்பு கொடுப்பார். அதே மாதிரி தன் காலத்தில் தன் கனியை தருவார். நீங்கள் இந்த மாதம் 1000 பாக்ஸ் விற்கணும்னு நினச்சிங்கன்னா 1000 பாக்ஸ் விற்பீங்க. இலை உதிரா மரத்தை எல்லாரும் சோர்ந்து போய் வாடி போய் அப்படி தேஞ்சி போய் நொந்து போய் நூடுல்ஸ் ஆகி ஏனடா இந்த வாழ்க்கை அப்படின்னு சில பேர் இறந்தே போயிருக்காங்க. அந்த மாதிரி சூசைட் பண்ணக்கூடிய நிலைமை கூட போவாங்க. ஆனால் நீங்கள் வேதத்தில் தியானமாக இருக்கிறதுனால, நீங்கள் பாக்கியவன் இல்லையா, பாக்கியவனாக இருக்கிறதுனால உங்களுடைய மரம் இலை உதிரா மரத்தை போல் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த வசனத்தினுடைய ஹைலைட்டே வந்து, ஏசப்பா நான் செய்கிறதெல்லாம் வாய்க்குமா? வசனம் சொல்லுது, நான் சொல்ல, பைபிள் சொல்ல, அவர் சொல்ல, இவர் சொல்ல, நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்படியா பிரதர், உண்மையாவா? நான் என்ன செய்தாலும் வாய்க்குமா? நீங்கள் போய் என்ன பாகிஸ்தானில் போய் புல்லட்டை மிஷின் கன் எடுத்து போய் சுடவா போகிறீங்க? நீங்கள் செய்கின்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு பிடித்தமான நல்ல விஷயம். இப்போ நீங்கள் டாக்டர் ஆகணுன்னா ஒரு அடுத்து பிஜி போவீங்க, இல்லை ஒரு மேனேஜராக இருந்தால் அந்த ஒரு லோ போஸ்ட்டில் கிளர்க்காக இருந்தீங்கன்னா ஒரு மேனேஜர் ஆகிறீங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு இலை உதிரா மரத்தை போலுமா நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்கின்ற இந்த விஷயமானது இந்த 3ஆம் அதிகாரம் சங்கீதம் 1:3, நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். இதை சொல்வதற்கு கூட வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க நம்மளோட இருக்க மாட்டாங்க. அடப்போடா நீ அதெல்லாம் போய் பண்ணினா வேஸ்டடா அப்படின்ட்டு போயிடுவான். ஆனால் தேவன் என்ன சொல்கிறார்? நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். சரி, இப்போது இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? துன்மார்க்கரோ அப்படி ஃபஸ்ட்டு வருஷத்தில் என்ன போட்டாங்க? துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்கக்கூடாது, பாவிகளோட வழியில் நிற்கக்கூடாது, பரிசுக்காரர் இருக்கிற பக்கத்தில் உட்காரக்கூடாது, அதுக்கு பதிலாக வேதத்தில் பிரியமாக இருக்கணும், இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும், அவன் தான் பாக்கியவான்னு 2ஆம் அதிகாரம் முடிச்சிட்டோம். 3வது அதிகாரத்தில் பாக்கியவான் எப்படி இருப்பான்னா, நீர்க்கலன் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் சிம்பிளாக 3:1, சங்கீதம் 1:3 என்ன சொல்லுதுன்னா, என்ன பிரச்சனை வந்தாலும் நீ மட்டும் நல்லா இருப்ப, அதுதான் பாக்கியவான். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். வாய்க்கும் என்றால் சக்ஸஸ். இங்கிலீஷில் என்ன சொல்லியிருக்கு? And shall be tree planted by the rivers of water, bringeth forth in fruit in his season, his leaf also shall not wither, and whatsoever he doeth shall prosper. ஆசீர்வாதமாக இருப்ப. நீங்கள் செய்கிறதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் என்ன செய்தாலும் அதில் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனால் துன்மார்க்கரோ அப்படி இராமல், கஷ்டம் கஷ்டம். துன்மார்க்கர் என்றால் இயேசுவை பின்பற்றாதவர்கள் அனைவரும் துன்மார்க்கர்களே, துன்மார்க்கர்களே. நீங்கள் 50 வருஷமாக கிறிஸ்டியன்ஸாக இருந்தாலும் சரி, நேற்று காலைல இயேசப்பா ஏற்றுக்கிறீங்கனாலும் சரி, அது அல்ல மேட்ரு. தேவன் உங்களிடத்தில் இல்லை, நீங்கள் முதலாவது தேவனை வைக்கவில்லை என்றால் நீங்களே துன்மார்க்கர். துன்மார்க்கரோ அப்படி இல்லாமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருக்கிறார்கள். சின்ன பிரச்சனை, ஒய்ஃபோட சண்டை, அண்ணனோட சண்டை, தம்பியோட சண்டை, போய் சூசைட் பண்ணிக்கிறது. காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருக்கிறார்கள். த அன்காட்லி, அன்காட்லி நல்ல வேர்டு அது. கர்த்தர் இல்லைன்னா நீ அன்காட்லி, துன்மார்க்கர்னா நீ you are the ungodly. God உன்னோட இல்லைன்னா you are the ungodly. Are not so but are like the chaff which the wind driveth away. நீ காலி ஆயிடுவ, சிம்பிள். அப்போது 1:4 அதிகாரம்னா சொல்லுது, சின்ன பிரச்சனைக்கு நீ போய் இறந்தே போயிடுவ. காற்று பதரை போல் காற்று அடிச்சிச்சுன்னா இப்போ மண்ணெல்லாம் பறக்குது இல்லையா, அது போல் நீ காணாமல் போயிடுவ. கர்த்தர் உன் கூடவே இல்லைன்னா சின்ன பிரச்சனைக்கும் மனம் உடைஞ்சி நொந்து நூடுல்ஸ் ஆகி காலி ஆகிடுவேன். அப்புறம் ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. துன்மார்க்கர் நியாய தீர்ப்பில், அதனால் என்ன, இப்போ ஏசப்பாவுடைய நியாயம் தீர்க்கிறப்போ துன்மார்கள் பாவிகளும் நீதிமான்களின் சபையில், ஏசப்பா சபையில் ஆல் மிஸ்ஸிங். கர்த்தர் இல்லைன்னா என்னென்னலாம் நடக்குதுன்றதை பார்த்தோம். அதில் 1:5 வந்து கர்த்தருடைய நியாய தீர்ப்பில் என்ன ஆகும், நீங்கள் கர்த்தருடைய நியாய தீர்ப்பில் நீதிமான்கள் சபையிலும் you are the missing it. உங்களை வந்து therefore the ungodly shall not stand in the judgment, nor sinners in the congregation of the righteousness. நிலை நிற்பதில்லை. அதனால் இப்போ வந்து ஸ்கூல் என்க, அதனால் ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. எனவே கர்த்தர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலி 1:6, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நாம் கர்த்தரோடு இருந்தோம்னா கர்த்தர் நம்ம எங்கே போகணும், என்ன வரணும், எல்லா ஐடியாஸும் நம்மளுடைய இம்ப்ளிமெண்டேஷன்ஸில் நம்ம எடுக்கிற முடிவில் கர்த்தர் அறிந்திருக்கிறார். துன்மார்க்கரின் வழி அழியும். நம்மளை எங்கே போனாலும் காக்கிற கர்த்தர், கர்த்தர் நம்மளோட இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையே நாசமாக போய்டுன்றது. துன்மார்க்கரின் வழியோ அழியும். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியை அழியும். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். அதனால் கர்த்தரோடு இருங்க. அன்காட்லியாக இல்லாமல் காட்லியாக பர்சனாக இருங்க. அதான் இங்கே முக்கியமான பாயிண்ட். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நீங்கள் காட்லி பர்சனாக இருங்க, அன்காட்லி பர்சனாக இருக்காதீங்க. அன்காட்லி பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வழி அழிந்து போய்விடும். கர்த்தர் இல்லைன்னா நீங்கள் காலி. தயவு செய்து இருங்க எப்போதும் ஹோலி. கர்த்தருடைய ஹோலியாக ஆசீர்வாதத்தோடு நீங்கள் வாழ்க்கையை பார்த்துங்க. ஸோ சங்கீதம் 1 1 1 2 1 3 1 4 1 5 1 6 அருமையான வசனங்களை நாம் இன்று தியானித்தோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமான்களை வழியை அறிந்திருக்கிற கர்த்தர். அப்போது நீதிமான்கள்லாம் யாரோ பெரிய இதெல்லாம் இல்லை. கர்த்தரே என் தேவன் முதலாவது வைக்கிறவங்களுக்கு நீதிமான். கர்த்தரை பற்றி கண்டுக்காதவங்க, உங்கள் இஷ்டத்துக்கு சாத்தான் வழியில் போகிறவங்க நீதிமான், துன்மார்க்கர். அப்போது இங்கிலீஷில் என்ன ஆகுது? காட்லி அன்காட்லி. கர்த்தரை முதன்மையான வைக்கிறவன் காட்லி, கர்த்தரை முதன்மையாக வைக்காதவன் அன்காட்லி. எனவே தயவுசெய்து சகோதர சகோதரிகளே, தேவனை முதன்மையாக வையுங்கள். உங்களை தேவன் மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.